ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஜூன் பதினேழாம் தேதியோட பொது மன்னிப்பு முடிவடையுது. அதற்கு பிறகு பொது மன்னிப்பு அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. இப்போ வரைக்கும் முப்பத்தைந்தாயிரம் நபர்கள் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி சொந்த நாட்டிற்கு போயிருக்காங்க. எல்லாருமே திரும்ப தாராளமாக வரலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய தூதரகம் பொது மன்னிப்பு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, குவைத் செய்தி நாளிதழில் ஒரு மசூதியில் வேலை பார்க்கக்கூடிய இமாம், தொலை தொலை வைக்கக்கூடிய நபர் வந்து ஒரு குழந்தைகிட்ட தவறான முறையில் நடந்திருக்காரு. அவரை வந்து மென்டல் டார்ச்சரு, அதே போல் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறதா தெரிவிச்சு தற்பொழுது அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதா குவைத்தினுடைய செய்தி நாளிதழ்கள் வந்து தற்பொழுது செய்தி வெளியிட்டிருக்கு. யார் எந்த பொசிஷனில் இருந்தாலும் நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்தி வந்து நமக்கு ஒரு பாடத்தை வந்து கற்பிக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு அரபு நாட்டை சார்ந்தவர் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தை சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய பொது மன்னிப்பை பயன்படுத்தி முப்பத்தைந்தாயிரம் வெளிநாட்டவர்கள் சொந்த நாட்டிற்கு போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே திரும்ப குவைத்திற்கு தாராளமாக விசா அப்ளை பண்ணி வரலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ஜூன் பதினேழாம் தேதி தான் டெட் எண்ட். அதற்கு பிறகு பொது மன்னிப்பு அப்படிங்கிறது குவைத்தில் போடப்படுவது வாய்ப்பே கிடையாது. மிகப்பெரிய செக்யூரிட்டி கேம்பெயின் வந்து பதினேழாம் தேதிக்கு பிறகு குவைத்தில் நடத்தப்பட்டு வெளிநாட்டவர்கள் யாரெல்லாம் இல்லீகலாக இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் துரத்தி அடிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய எம்ஓஐ உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்திய தூதரகமும் குவைத்தில் இருக்கக்கூடிய இந்த இல்லீகலாக இருக்கக்கூடிய இந்தியர்கள் யாரெல்லாம் விசா இல்லாமல் பாஸ்போர்ட் இல்லாமல் குவைத்தில் இருக்கிறீங்களோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஊருக்கு போவதற்கு வழியை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் குவைத்தை விட்டு போவதற்கு இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்த முடியாது. இப்போ அதுபோல் ஈது வருது, அதாவது பெருநாள் வந்து வரப்போகுது, குர்பானி பெருநாள் வரப்போகுது. அதற்கு முன்பாகவே வந்து உங்களுடைய ப்ராசஸ் வந்து முடிச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளைவாது பண்ணிடுங்க அந்த ஈதுக்கு முன்னாடி, இல்லை அப்படின்னா அந்த ஈது லீவ் வந்துடும், அதற்கு பிறகு நீங்கள் பொது மன்னிப்பை பயன்படுத்த முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் இது எங்கே நடந்துச்சு அப்படிங்கிற அக்யூரேட் தகவலை வெளியிடலை. ஆனால் குவைத்தினுடைய சமூக வலைத்தளங்களில் தான் வந்து பகிரப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நபர் வந்து பேக் போட்டுக்கிட்டு ஒரு இடத்திற்கு வாராரு. அந்த இடத்திற்கு வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஷூவை வந்து இவர் போட்டிருக்கக்கூடிய ஷூவை அவருடைய பேக்கில் வச்சுட்டு புதுசாக ஒரு ஷூவை போட்டுட்டு அவர் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாரு. இது எந்த இடம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரியாக ஒரு செயலில் ஈடுபடக்கூடியவங்க பிடிபட்டாங்க அப்படின்னா கேவலத்துலேயும் கேவலம், அவங்க சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து தெரியுது. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.